துலாம் ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ அந்த 10ல் சுக்கிரன் இருக்கும்போது நிஸ்பலம் அடையுது, அப்போ கொஞ்சம் வலு குறைகிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சுக்கிர பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமருகிறார். அப்போது யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு தொழிலில் ஒரு சரியாக இல்லை அல்லது வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையும். அதே சமயத்தில் லக்னத்தை உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு தான். அப்போது பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும், தொழிலை விரிவுபடுத்துவது, அதற்கான முயற்சியை எடுப்பது என சூரியனும் 11ஆம் இடத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டு, அந்த குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தையும் உங்கள் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போது இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறம் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், வெற்றி கிடைக்கும், அரசாங்க ரீதியில் தனவரவு பணவரவு உண்டு. அதாவது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போ விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். எங்கே? 12ஆம் இடத்துல போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ பணம் செலவாகி கொண்டே இருக்கிறது, கையில் 4 காசு நிற்கிறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசி அன்பர்களுக்கும் நிச்சயமாக இந்த செப்டம்பர் 13க்கு அப்புறம் கையில் 4 காசு நிற்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் இரண்டுக்குரியவனான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது, கூடுதல் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. என்ன எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வேகமாக விரைவாக நடத்தி முடிக்கணுங்கிற அந்த எண்ணப்பாடு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை அப்படின்னா தனஸ்தானத்தின் அதிபதி யாரு? செவ்வாய். அவர் 13ஆம் தேதி உங்கள் ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்கு. தனக்காரகன், பொதுவான தனக்காரகன் குரு பகவான் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது சமநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பு, நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், பணம் கையை கசக்கும் அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக இல்லை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.
குடும்பாதிபதி போய் 12ல் இருக்கும்போது சில சமயங்களில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ குடும்பத்தோடு ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஏன்னா கணவன் ஒரு சைடில் வேலை பார்த்துட்டு இருக்கும், மனைவி ஒரு சைடில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரிந்து இருக்கக்கூடிய நிலை உள்ள அத்தனை துலாம் ராசி என்பவர்கள் சேருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு. உங்கள் பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது ஒரு திடகார்த்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வளைவு நெளிவு சுழி இல்லாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய அமைப்புங்கிறது இந்த துலாமுக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ இதனால் பல நல்ல விஷயங்கள் உண்டு, சில விஷயங்களில் கோபம் ஆக்ரோஷம் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்கும். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்போ அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. இந்த சகோதர கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தான் சகோதர காரக கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கடந்த ஒரு 3 மாதங்களாகவே ஒரு நல்ல தன்மையில் இல்லை, நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்போ 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போது சகோதர சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. அதெல்லாமே இந்த செப்டம்பர் 13க்கு அப்புறம் சரி செய்யும். இது நம்பர் 1. நம்பர் 2, செவ்வாய்ங்கிறது யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. அவர் போய் இப்போ 12ல் இருக்கார். கடந்த 3 மாதங்களாகவே நீச்சமாக கேதுவோடு சேர்ந்திருந்து, அப்போ கணவன் மனைவிக்குள்ள உறவு சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், தடைப்பட்டு கொண்டிருந்ததுன்னு நான் சொல்லுவேன். இந்த செப்டம்பர் 13க்கு அப்புறம் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில வந்து நேர டைரக்டா 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ திருமணஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் திருமணஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும், அந்த திருமணஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவானை குரு என்கின்ற சுபகிரகம் பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும், ஜாம் ஜாம் நடக்கும், எந்த தடை இல்லாமல் நடக்கும். தடை இருந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகிறது இந்த துலாம் ராசி என்பர்கள். அப்போ திருமண விஷயமாக இருந்தாலும் சரி, கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி, கூட்டுத் தொழிலில் சில பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் சரி, அது அத்தனையும் சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைய பெறும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.
அடுத்து 5ஆம் இடத்தை பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு நல்ல அமைப்பு, ஒரு சுபகிரகமான குரு பார்க்குது. அடுத்து சுக்கிரனும் பார்க்க போறார் 15ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர் 15க்கு அப்புறம். அப்போ 2 சுபர்கள் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு, பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் யாருக்கெல்லாம் ஒரு நெகட்டிவ் கமெண்டாக இருந்ததோ அதெல்லாமே பாசிட்டிவ் கமெண்டாக உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கலை என்று ஏங்கிக் கொண்டு தடுமாறிக்கொண்டிருந்த உங்களுக்கு வேலை கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வுகள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தத்தோடு இருக்கின்றவர்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய விஷயங்களில் நிறைய பரிகாரங்கள் அது இது செஞ்சோ ஏதோ ஒரு வகையில் தடை இருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். 8க்குரியவன் 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். 8ங்கிறது வலி வேதனையை கொடுக்கக்கூடிய அதிபதி தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ 8ங்கிறது வலி, 11ங்கிறது லாபம், திடீர் லாபம். அதாவது வலியோடு சேர்ந்து ஒரு லாபத்தையும் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மைங்க இருக்கு. அப்போ எதிர்பாராத யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். எதிர்பாராத யோகம் என்ன? வேலை, நல்ல வேலை, திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்க்ரிமெண்ட்டு, துறை ரீதியான மாற்றங்கள், அரசாங்க ரீதியில் சில விஷயம், நல்ல ஒப்பந்தங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள், சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள், டெக்ஸ்டைல் சார்ந்த அல்லது அழகு சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு நல்ல ஒரு அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இப்படி நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல தன்மையை உருவாக்கக்கூடிய, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு சரியாக எடுக்க முடியலன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய, அப்போ ஒரு நல்ல அந்த லக்னம் ராசி நன்றாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், யாருக்கெல்லாம் கடன் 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 இருக்குது, கடன் குறையவே மாட்டேங்குது, எதிர்ப்பு இருக்குது, பகை இருக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் அல்லல் பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த 4/9/2025 அன்று வியாழக்கிழமை வருது. அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, அல்லது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான், அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக இந்த எதிர்ப்பு, பகை, முயற்சியிலிருந்து வந்த குறைபாடுகள் நிச்சயமாக விலகும். அதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. இன்னும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு ஒரு அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாள். ஸோ உங்கள் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாலே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த வழிகள், ஒரு செயல்பட முடியாமல் இருந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்பெறும் என்று சொல்வதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.